இங்கே பாருங்கள், இங்கே ஒரு முள் கத்திரிக்காய் இருக்குது. முள் கத்திரிக்காய் செடி இருக்குது. இது வந்து பூ வச்சு வச்சு கொட்டிக்கிட்டே இருக்குது. இதுக்கு நம்ம வந்து பழைய கஞ்சி இருக்குது பார்த்தீங்களா, இதை நல்லா புளிக்க வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தோம். ஒரு 5 நாள் ஆன கஞ்சி இது நல்லா புளிச்சு போயிருக்கு பாருங்க. மேலெல்லாம் அப்படியே எல்லோ கலரில் லேயர் வந்துருக்கு பாருங்கள். ஒரு 5-6 நாள் ஆயிடுச்சு, இது ஒரு வாரம் ஆச்சு. இதை வந்து நம்ம இங்கே இதுக்கு வேர்க்கடியில் போட்டுடலாம். கத்திரிக்காய் செடிங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி நம்ம கஞ்சி பழைய கஞ்சியெல்லாம் போடும்போது நல்லா சூப்பராக காய்க்குங்க. பழைய கஞ்சி மட்டுமே இது மட்டுமே போதும், நல்லா சூப்பராக வரும். லைட்டாக குழி தோண்டிட்டு அப்படியே குழி நோண்டிட்டு அப்படியே ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அப்படியே மூடி வச்சிருங்க. இதெல்லாம் வந்தீங்கன்னா கொத்தவரங்காய் நான் இப்போ தான் எடுத்து நாற்று எடுத்து வச்சுருந்தேன். அது அடிப்படாத மாதிரி பார்த்துக்கணும். அவ்வளோதாங்க. அப்படியே மண்ணு போட்டு மூடி விட்டுருவோம். இதே மாதிரி இங்கே பச்சை மிளகா இருக்குது. பச்சை மிளகாலாம் பூ வச்சுருக்கு. மறுபடியும் ஏற்கனவே நான் பூத்ததெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணிட்டேன். பிரியாணி செய்யும் போது எல்லாம் பறிச்சிட்டேன். இப்போ வந்து இதுக்கும் நம்ம இந்த பழைய சாப்பாடு போடலாம், நல்லா வரும். வேருக்கு ஓரமாக நம்ம இந்த மாதிரி நோண்டிட்டு பாருங்க, அந்த மாதிரி சுற்றி ஊற்றிட்டு இந்த மாதிரி நம்ம மூடி வச்சிட வேண்டியதான் காய்க்கும். அவ்வளோ சத்து இருக்குது இந்த பழைய சாப்பாட்டில். நல்லா
நம்ம நல்லா புளிக்க வச்சுருக்கிறதால இதில் நிறைய நுண்ணுயிர் பெருக்கம் அடைஞ்சிருக்குங்க. நிறைய நல்லது செய்கிற பாக்டீரியா வந்து ஃபார்ம் ஆகிருக்கும் இதில். இந்த மாதிரி பூ வச்சுருக்க செடிகளுக்கெல்லாம் நம்ம இந்த மாதிரி இது கொடுக்கும்போது நிறைய பூ கொட்டாமையும் பார்த்துக்கும், நிறைய காய் வந்து நல்ல பெரிய பெரிய சைஸில் கிடைக்குங்க.
அவ்வளோதாங்க, அப்படியே மக்கிரும் அது. அதே மாதிரி இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் பாவக்காய் செடி இருக்குது. குட்டி பாவக்காய், மிதிப்பாகை சொல்லுவாங்கள்ல அது பாருங்கள், மிதிப்பாகை இருக்குது. இதுவுமே கொஞ்சம் குட்டியாக இருக்கும்போது இந்த பாருங்கள், இந்த குட்டியாக இருக்கும்போது இந்த மாதிரி வெம்பி போயிடுச்சு.
இதுக்குமே நம்ம வேரில் ஊற்றலாம். இது வந்து எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் செடி இருக்குங்க. ஒரு ரோஸ் செடி. இது தானாக விழுந்து முளைச்ச செடி. இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் பிஞ்சு இருக்கு பாருங்கள், அங்கங்கே இருக்குது நிறைய. இதுக்கும் நம்ம இப்போ அந்த கஞ்சி தண்ணி இந்த பாருங்கள், இவ்வளோ ஒரு பிஞ்சு இங்கே பாருங்கள். இதுக்கும் நம்ம இந்த பழைய சாப்பாடு போடலாம். பாருங்கள், மண் இவ்வளோ இருகலாக இருக்குங்க. நம்ம அந்த கிச்சன் வேஸ்ட்லாம் கொடுக்க கொடுக்க மண் இருகல்லாம் குறைஞ்சிரும், நல்லா பொல பொலன்னு ஆகிடும் மண்ணெல்லாம். இந்த காய்கறி வேஸ்ட்டு, காய்கறி ஊற வச்ச தண்ணி, இந்த மாதிரிலாம் கொடுத்துட்டே வந்தோம்னா நல்லா மண் பொல பொலன்னு ஆகிடும். ஃபுல்லாக கொடுத்துடலாம். களை செடி இருந்திருக்கலாம். நம்ம உரம் கொடுக்கறதுக்கு கூட வழி இல்லை. தானாக விழுந்த முளைச்ச செடி வந்து நம்ம பிடுங்கக்கூடாது. பிடுங்கி வேறு இடத்துல வச்சோம்னா செத்துரும், சரியாக வராது. அதனால தான் சரி நம்ம இதுலேயே வரட்டுமேனு விட்டுட்டேன். பார்த்தீங்கன்னா சத்து பத்தாமல் குட்டி குட்டியாக வருது, குட்டிலேயே கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது. அதனால தான் இப்போ நம்ம இந்த உரம் கொடுத்துருக்கோம். பார்க்கலாம் இது எப்படி வருதுன்னு. வெண்டைக்காய் இருந்துச்சு, பறிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஒரு பழக்கிளை வெண்டை இருக்குது பாருங்கள். நல்லா ஊசி மாதிரி இருக்குங்க அந்த வெண்டை, அழகாக இருக்குது. நல்லா பிஞ்சாக இருக்குது, ரொம்ப பிஞ்சாக இருக்குது. இது இன்னும் 2 நாள் கழித்து பறிக்கலாம் போல. இங்கே ஒரு அத்திப்பழம் இருக்குது. நேற்று தான் 2 அத்திப்பழம் பறித்தோம். இன்னும் ஒன்று இருக்குது அங்கே. அதுவும் வெயிலுக்கு நல்லா குட்டியாக ஒன்று கிடச்சிருக்கு அத்திப்பழம். நேற்று தாங்க 2 பறித்தோம், 2 பறித்து சாப்பிட்டோம். இங்கேயே வெயிலுக்கு நல்லா வாடி போயிருக்கு. செம்பருத்தி பூ கொஞ்சம் இருந்துச்சு, அதுவும் பறிச்சாச்சு. வந்து ஒரு 5-6 அவரைக்காய் இருந்தது, அதையும் பறித்து கீழே வச்சுருக்கேன். முருங்கைக்காய் இருக்குது. முருங்கைக்காய் அன்றைக்கி ஆர்டர் பண்ணேன், அது வீடியோ இன்னும் ரெடி பண்ணிட்டு போடுறேன். முருங்கைக்காய், அவரைக்காய், இந்த பாவற்காய், அப்புறம் 2 வெண்டைக்காயெல்லாம் போட்டு இன்றைக்கி நைட் நான் சாம்பார் வைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.